முன்னொரு காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் பச்சைப்பட்டி என்றொரு எழில் கொஞ்சும் கிராமம் இருந்தது. அந்த ஊரின் பெயருக்கேற்றாற்போல எங்கு பார்த்தாலும் பசுமைப் போர்வை போர்த்தியது போல வயல்வெளிகள் நிறைந்திருக்கும். அந்த ஊரின் மையப் பகுதியில் வானுயர வளர்ந்து நின்றது ஒரு பிரம்மாண்டமான அரச மரம். அந்த மரம் சாதாரணமானதல்ல. அதன் இலைகள் எப்போதும் சலசலவெனப் பேசிக்கொண்டே இருக்கும். அந்த மரத்தில் விளையும் பழங்கள் தேனை விட இனிப்பானவை. ஊர் மக்கள் அதை வெறும் மரமாக பார்க்காமல் தங்கள் குலதெய்வமாகவே தெய்வ மரம் என்று போற்றி வந்தனர். அந்த ஊரின் முதுகெலும்பாக விளங்கியவர் முத்தையா தாத்தா. வெள்ளை வேட்டி, துண்டு, முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகையோடு இருக்கும் அவர் அந்த அரச மரத்தடியில் அமர்ந்து ஊர் குழந்தைகளுக்கு வீரக் கதைகளையும் நீதி நெறிக் கதைகளையும் சொல்லிக் கொடுப்பார். அந்த அரச மரத்திற்கும் அந்த ஊர் மக்களுக்கும் ஒரு நுட்பமான பிணைப்பு இருந்தது. ஊர் மக்கள் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும் வரை அந்த மரம் செழிப்பாக வளரும். யாராவது பசியோடு ஊருக்குள் வந்தால் இல்லை என்று சொல்லாமல் உணவளிக்கும் குணம் படைத்தவர்கள் அவர்கள். பகிர்ந்து உண்ணுதல் என்பது அந்த ஊரின் தாரக மந்திரம். மக்கள் தங்கள் வீட்டுத் தோட்டத்தில் விளைந்ததை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தனர். இந்த அன்பின் வெளிப்பாடாக அந்த அரச மரம் வருடம் முழுவதும் கனிந்து குலுங்கும். குழந்தைகள் அதன் விழுதுகளில் ஊஞ்சலாடுவார்கள். பெரியவர்கள் அதன் நிழலில் அமர்ந்து ஊர் நியாயங்களைப் பேசுவார்கள். அந்த மரமே அந்த ஊரின் மகிழ்ச்சியின் அடையாளமாக இருந்தது. ஒரு நாள் பக்கத்து நகரத்திலிருந்து செல்வம் என்ற இளைஞன் பச்சைப்பட்டிக்கு வந்தான். அவனிடம் அறிவு இருந்தது. ஆனால் அதையும் தாண்டிய பேராசை இருந்தது. அந்த மரத்தில் விளைந்த அபூர்வமான பழங்களைச் சுவைத்தவன், இந்த ருசியான பழங்கள் நகரத்தில் விற்றால் பல கோடி சம்பாதிக்கலாமே என்று கணக்கு போட்டான். மெல்ல மெல்ல ஊர் இளைஞர்களை திசை திருப்பினான். ஏன் இந்த பழங்களை இலவசமாகக் கொடுக்கிறீர்கள்? இதை விற்றால் உங்கள் வீடுகள் மாடி வீடுகளாக மாறும். நீங்கள் பணக்காரர்களாகலாம் என்று ஆசை வார்த்தை கூறினான். உழைப்பு உங்களது, பலன் ஏன் ஊருக்கெல்லாம் போக வேண்டும் என்ற அவனது நச்சுக் கருத்து மக்களின் மனதிலிருந்த ஒற்றுமையை குலைத்தது. இது என் மரம், இது என் பங்கு என்று மக்கள் சண்டையிட ஆரம்பித்தனர். மனிதர்களின் மனதில் எப்போது சுயநலம் குடிபுகுந்ததோ அப்போதே அந்த தெய்வ மரம் தன் பொலிவை இழக்கத் தொடங்கியது. எப்போதும் பசுமையாக இருந்த இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி உதிரத் தொடங்கின.
தேனாக இனித்த பழங்கள் கசக்க ஆரம்பித்தன. பறவைகள் அந்த மரத்தைத் தேடி வருவதை நிறுத்தின. அடுத்த சில மாதங்களில் ஊரில் மழையும் பொய்த்தது. வறட்சி வாட்டி வதைத்தது. செல்வம் நினைத்தபடி அவனால் பணமும் சம்பாதிக்க முடியவில்லை. உண்ண இனிப்பான பழங்களும் கிடைக்கவில்லை. ஊரே சோகத்தில் மூழ்கியது. நிலம் வெடித்து மக்களின் முகங்களில் இருந்த சிரிப்பு மறைந்து போனது. நிலைமை கைமீறிப் போவதைக் கண்ட முத்தையா தாத்தா ஊர் மக்களை அந்த பட்டுப்போன மரத்தடியில் கூட்டினார். வாடிப் போயிருந்த அந்த மரத்தைக் காட்டி அவர் சொன்னார், மக்களே, இது வெறும் மரம் அல்ல, இது நம் இதயங்களின் பிரதிபலிப்பு. நம்மிடம் அன்பு இருந்தவரை இது அமுதத்தை வழங்கியது. நம்மிடம் நான், எனது என்ற பேராசை வந்தபோது இது வெறும் கட்டையாக நிற்கிறது. நம்முடைய ஒற்றுமைதான் இந்த மரத்தின் வேர். வேர் காய்ந்தால் மரம் எப்படி பிழைக்கும்? தாத்தாவின் பேச்சைக் கேட்ட செல்வம் தலைகுனிந்தான். தன் பேராசையால்தான் ஒரு செழிப்பான கிராமமே அழிவின் விளிம்பிற்கு வந்ததை உணர்ந்து மன்னிப்புக் கேட்டான். ஊர் மக்கள் அனைவரும் தங்கள் தவற்றை உணர்ந்து கண்ணீர் விட்டனர். மீண்டும் பழையபடி ஒருவருக்கொருவர் கைகோர்த்து அன்பை பகிர்ந்து கொள்ள உறுதியேற்றனர். அனைவரும் ஒன்று கூடி வாடிப் போயிருந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினார்கள். அதிசயம் நடந்தது. மக்களின் மனதில் அன்பு துளிர்விட்ட அதே வேளையில் அந்த பட்டுப்போன அரச மரத்திலும் சிறு பச்சைத் துளிர்கள் தோன்றின. சில நாட்களிலேயே மரம் மீண்டும் பழையபடி செழித்து வளர்ந்தது. மேகங்கள் திரண்டு வந்து பச்சைப்பட்டி கிராமத்தில் மழையைப் பொழிந்தன. மீண்டும் ஊரே திருவிழா கோலம் பூண்டது. செல்வம் இப்போது அந்த ஊரின் முன்னேற்றத்திற்காக தன் அறிவை நல்ல முறையில் பயன்படுத்தத் தொடங்கினான். நீதி, ஒற்றுமையே பலம். பகிர்ந்து வாழும் பண்பே உண்மையான செல்வம். மனிதர்களிடம் அன்பு நிலைத்திருந்தால் இயற்கையும் நம்மை அரவணைக்கும்.